வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சபாநாயகர் தொடர்பான சர்ச்சை, அரசாங்கத்தின் செயற்பாடு வரவேற்கத்தக்கது. இலங்கையில் மீண்டும் எதிர்பார்க்கப்படும் கடவுச்சீட்டு கையிருப்பு நெருக்கடி. பொருட்களின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, அமைச்சர் தகவல். உலக chess சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷுக்கு elone musk வாழ்த்து.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். சபாநாயகர் அசோக ரன்வலவின் பதவி ராஜினாமா அவசியமான ஒன்றாக இருந்தாலும் முக்கியமான பதவிகளுக்கான பிரமுகர்களை தேர்ந்தெடுக்கும் போது அரசாங்கம் தீர்மானம் எடுப்பதில் ஏற்பட்டுள்ள அசம்பந்தமான குறைபாட்டை பிரதிபலிப்பதாக தெரிவித்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் இந்த நிலையை சரி செய்வதற்கான அரசாங்கத்தின் முயற்சி வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த கடும் சர்ச்சைக்கு மத்தியில் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறிய சபாநாயகர் தனது சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தார். இலங்கை பாராளுமன்ற வரலாற்றில் சபாநாயகர் ஒருவர் சுயமாக பதவி விலகுவது இதுவே முதன்முறையாகும். இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இது தொடர்பான பதிவொன்றை மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவரது அந்த பதிவில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, சபாநாயகர் அசோக ரன்வலவின் பதவி ராஜினாமா அவசியமான ஒன்றாக இருந்தாலும் முக்கியமான பதவிகளுக்கான பிரமுகர்களை தேர்ந்தெடுக்கும் போது அரசாங்கம் தீர்மானம் எடுப்பதில் ஏற்பட்டுள்ள அசம்பந்தமான குறைபாட்டை பிரதிபலிக்கின்றது. குறிப்பாக இந்த நிலைமையை சரி செய்வதற்கான அரசாங்கத்தின் முயற்சியை நான் பாராட்டுகின்றேன். சரியான மேற்பார்வையுடன் இந்த பிரச்சனையை தவிர்த்திருக்கலாம் என்பது தெளிவாகின்றது. மக்களின் நம்பிக்கையின் பலத்தில் அரசாங்கத்திற்கு அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த நம்பிக்கையை பாதுகாப்பது அவர்களின் கடமையாகும். மக்களின் நம்பிக்கையை பேண வேண்டுமென்றால் பொறுப்பு கூறல், வெளிப்படைத்தன்மை மற்றும் சிறந்த தீர்வினை வழங்குவது அவசியம் என அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் தற்பொழுதுள்ள 7,50,000 கடவுச்சீட்டுகள் அடுத்த ஆண்டு ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் முடிவடைய உள்ளன. இதனைத் தொடர்ந்து தினசரி வழங்கல் வீதத்தை பொறுத்து மீண்டும் வெற்று கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வது தொடர்பில் அமைச்சரவையின் ஒப்புதல் பெற வேண்டியுள்ளது. எனினும் இதற்காக கேள்வி பத்திரங்களை கோருவதில் உண்மையான சிக்கல் இருப்பதை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒப்புக்கொண்டுள்ளார். முன்னதாக கடவுச்சீட்டுகளுக்கான கேள்வி பத்திர முடிவு தாலிஸ் DIS Finland OY மற்றும் அதன் இலங்கை பங்காளியான JIT technology private limited ஆகியவற்றிற்கு வழங்கப்பட்டன. எனினும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதால் அதே விநியோகஸ்தர்களிடமிருந்து மற்றொரு விநியோகத்தை பெற முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்த நிலையில் அதனை தவிர்த்து புதிய பதிப்பு பெறப்படுமானால் அது இன்னும் ஒரு தொடராக இருக்கும். இந்த ஆண்டு அக்டோபரில் எண் வரிசைப்படியாக நீக்கப்பட்டு இலங்கையின் கடவுச்சீட்டுகள் தற்பொழுது பி வரிசையில் உள்ளன. இந்த நிலையில் புதிய வரிசை வரும்போது அது சர்வதேச எல்லை கட்டுப்பாடுகள் தொடர்பான பிரச்சனைகளை எழுப்பக்கூடும் என்றும் அமைச்சர் விஜயபால கூறியுள்ளார். ஒரு நாடு தனது கடவுச்சீட்டுகளை எப்பொழுது மாற்றிக்கொண்டிருக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தீவிரமானது மற்றும் அவசரமானது என்ற வகையில் கடந்த சில வாரங்களாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் சில கூட்டங்கள் நடைபெற்றன. எனினும் பரிந்துரை தீர்வுகளுக்கு செவிசாய்க்க குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் தயங்கியது. கடவுச்சீட்டு வழக்கில் மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்கில் பிரதிவாதியாக இருப்பதன் காரணமாகவே திணைக்களம் தயக்கம் காட்டியதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின்படி இந்த விவகாரத்தை மறு ஆய்வு செய்வதற்கும் 2 வாரங்களுக்குள் அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கும் ஒரு சுயாதீன நிபுணர் குழுவை அமைக்க அமைச்சரவையின் ஒப்புதலை பெற தாம் முடிவு செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். புதிதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி பிரமாணம் செய்வதற்காக 5 பேர் காத்திருப்பில் உள்ளனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் புதிய ஜனநாயக முன்னணி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களே இவ்வாறு பதவி பிரமாணம் செய்வதற்காக காத்திருப்பில் உள்ளனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஃபைசர் முஸ்தபா, ஐக்கிய மக்கள் சக்தியின் சுஜீவ சேனசிங்க, மனோ கணேசன், முகமது இஸ்மாயில், முத்து முகமது, நிசாம் காரியஃபர் ஆகியோர் இவ்வாறு பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். எதிர்வரும் 17ஆம் தேதி நாடாளுமன்ற அமர்வின் போது இவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர் தலையிட்டதாக வர்த்தக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றிற்கு வழங்கிய செவியின் போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். பண்டிகை காலங்களின் போது பொருட்களின் விலை அதிகரிப்பது சந்தையில் பொதுவான நிலை. எனவே எதிர்காலத்தில் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர் தலையிட்டு நாட்டில் பொருட்கள் பற்றாக்குறையை உருவாக்கினர். பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முயற்சிக்கின்றோம். சந்தையில் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அரசு நிறுவனங்கள் மூலம் தலையிடுவதற்கு அரசாங்கமாக நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். குறிப்பாக சதோச மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலை 25% குறைக்கப்படுகின்றது. பண்டிகை காலங்களில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இலங்கையில் இயங்கும் அனைத்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு அரசு சாரா நிறுவனங்களும் அரசு சாரா நிறுவனங்களுக்கான தேசிய செயலகத்தின் பதிவு செய்வதை அரசாங்கம் கட்டாயமாக்கியுள்ளது. 1980ஆம் ஆண்டு 31ஆம் எண் தன்னார்வ சமூக சேவை நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் பதிவுகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. அதன்படி இலங்கையில் செயல்படும் அல்லது செயல்பட விரும்பும் அனைத்து வெளிநாட்டு அரசு சாரா நிறுவனங்களும் அரசு சாரா நிறுவனங்களுக்கான தேசிய செயலகத்தின் மட்டுமே பதிவு செய்ய வேண்டும். 2007ஆம் ஆண்டு 7ஆம் எண் நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் ஏற்கனவே பதிவு செய்த அரசு சாரா நிறுவனங்களும் தேசிய செயலகத்தில் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும் என்று செயலக பதிவாளர் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறையான பதிவு இல்லாமல் செயல்படும் அனைத்து அரசு சாரா நிறுவனங்களும் இந்த அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். அத்தகைய அனைத்து அமைப்புகளும் தன்னார்வ சமூக சேவை அமைப்புகள் சட்டத்தின் கீழ் தேசிய செயலகத்தில் பதிவு செய்வது கட்டாயம் என்பதை வலியுறுத்தும் அறிவிப்பில் மேலும் கூறப்பட்டுள்ளது. அரசாங்கம் கொள்கைகளை பின்பற்றி செயலக சமீபத்தில் பண மோசடி தடுப்பு மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதி அளிப்பதை எதிர்கொள்வது குறித்து இலங்கை மத்திய வங்கியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. பதிவு நடைமுறையின்படி சர்வதேச மற்றும் உள்நாட்டு அமைப்புகள் தொடர்புடைய ஆவணங்களை செயலகத்திடம் ஒப்படைக்க வேண்டும். அவை பாதுகாப்பு அமைச்சகம், வெளியுறவு அமைச்சகம் மற்றும் தொடர்புடைய துறை அமைச்சகங்களுக்கு அனுமதிக்காக அனுப்பப்படும். அனுமதி அறிக்கைகள் பெறும் வரை 6 மாதங்களுக்கு அமைப்புக்கு ஒரு தற்காலிக சான்றிதழ் வழங்கப்படும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. அமைச்சுகளிடமிருந்து அனுமதி அறிக்கைகளை பெற்ற பிறகு இயக்குனர் ஜெனரல் அறிக்கைகளை சரிபார்த்து எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் பதிவு சான்றிதழ் வழங்குவார். அனுமதி அறிக்கைகளில் சிக்கல் இருந்தால் பதிவு கோரிக்கை நிராகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலியான கல்வி தகமையை குறிப்பிட்டு ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாற்றி பாராளுமன்றத்தின் கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வலவிற்கு எதிராக எடுக்கும் நடவடிக்கை என்னவென்பதை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போலியான கல்வி தகமையை சமர்ப்பிப்பது சபாநாயகராக பதவி வகித்ததன் பின்னர் உண்மை வெளிவந்ததை தொடர்ந்து ஏற்பட்ட கடும் சர்ச்சையால் சபாநாயகர் பதவி விலகினார். மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மை முகத்தை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். போலியான வாக்குறுதிகளை வழங்கிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. அவர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் அவர்களுக்கு எதிரானதாக அமையும். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும். நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். அதே நேரம் அரசாங்கத்தின் தவறை சுட்டிக்காட்டும் பலமிக்க எதிர்க்கட்சியாக நாங்கள் செயற்படுவோம். 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடும் பிரதான அரசியல் கட்சியாக மீண்டும் எழுச்சி பெறுவோம் என்றார். சபாநாயகரின் கல்வி தகமையை தொடர்பான சர்ச்சையால் சகல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆஷி மாரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காகவே மக்கள் புதிய முகங்களுக்கு வாக்களித்தனர். எனவே இவ்விவகாரத்தில் ஜனாதிபதியும் பொறுப்பு கூற வேண்டும் என்றார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பாராளுமன்றத்தில் பட்டதாரிகளும் கலாநிதிகளும் பேராசிரியர்களும் மாத்திரம் இருக்க வேண்டும் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாராளுமன்றத்தில் மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய நேர்மையான மனிதர்களே தேவை. தற்போது இருந்தவர்களின் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மிகவும் நேர்மையானவர். தனது அரசியல் பயணத்தால் பட்டப்படிப்பை நிறைவு செய்ய முடியவில்லை என்பதை நேர்மையாக வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று சாமர சம்பத் தசநாயக்க முதலமைச்சராகவும் ராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகித்திருக்கின்றார். ஆனால் தான் 2 அல்லது 3ஆம் வகுப்பு வரை மாத்திரமே கற்றிருப்பதாக அவரும் வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று தற்போதைய பாராளுமன்றத்தில் உள்ள ஏனைய அனைத்து எம்பிகளும் தமது கல்வி தகமையை தொடர்பில் உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். பாராளுமன்றத்தில் பதவிகள் அவசியமில்லை. நாட்டிற்கான சட்டத்தை தயாரிப்பதற்கான நேர்மையான மனப்பாங்கு போதுமானது. மேலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக தற்பொழுதுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையில் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள நடவடிக்கை எடுப்போம் என்றார்.
போலியான கல்வி தகமையை சமர்ப்பித்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சு பதவிகளில் இருந்து விலக வேண்டும். கலாநிதி என்று குறிப்பிட்டுக் கொண்டு தேர்தலில் போட்டியிட்ட அசோக ரன்வல பாராளுமன்ற உறுப்புரிமையை துறக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்தார். அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தை சிரமதானம் செய்ய வேண்டும், படித்தவர்களால் பாராளுமன்றம் நிரப்பப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். நாட்டு மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு 159 ஆசனங்களுடன் 3/2 பெரும்பான்மை ஆதரவை வழங்கினார்கள். இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டே தேசிய மக்கள் சக்தி சார்பில் அசோக ரன்வல கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்டார். அவ்வாறாயின் அசோக ரன்வல கம்பஹா மாவட்ட மக்களையும் ஏமாற்றியுள்ளார். மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்திய காரணத்தால் தான் அசோக ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்தார். பொய்யான கல்வி தகமையை குறிப்பிட்ட அசோக ரன்வலவிற்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன? அசோக ரன்வல பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். போலியான கல்வி தகமையை சமர்ப்பித்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சு மற்றும் பிரதி அமைச்சு பதவிகளில் இருந்து விலக வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களில் கல்வி தகமை குறித்து ஆராய்வதற்கு பாராளுமன்றத்தில் பரீட்சை திணைக்களத்தின் கிளையையும் பல்கலைக்கழகங்களின் பிரதி கிளையையும் அமைக்க வேண்டும் என்றார். அடுத்து வருவது உலக செய்தி. இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் நடப்பு சாம்பியன் சீனாவின் டிங் லிரென் இடையிலான உலக chess சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடந்தது. இந்த போட்டி 14 சுற்று கொண்டது. நேற்று முன்தினம் 14வது மற்றும் கடைசி சுற்று நடைபெற்றது. இதில் குகேஷ் கருப்பு நிற காய்களுடன் விளையாடினார். போட்டி சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது. 58வது நகரத்தில் டிங் லிரேனை வீழ்த்தி குகேஷ் வெற்றி பெற்று உலக சாம்பியன் ஆனார். இதன் மூலம் 18 வயதிலேயே உலக chess சாம்பியனாக குகேஷ் வரலாற்று படைத்துள்ளார். இதனால் குகேஷ் அனைத்து தரப்பில் இருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. அந்த வகையில் டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் உரிமையாளர் உலக பணக்காரருமான elone musk குகேஷ்க்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். குகேஷ் தனது எக்ஸ் தள புத்தகத்தில் 18வது @18 என்று பதிவிட்டிருந்த நிலையில் அதற்கு பதிலளித்த elone musk வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
ஆண்டின் முதல் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரான ஆஸ்திரேலியா open tennis தொடரில் பங்கேற்கும் வாய்ப்பை இந்திய வீரர் சுமித் நாகல் நேரடியாக பெற்றுள்ளார். ஒரு ஆண்டில் 4 கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடர்கள் நடைபெற்று வரும் நிலையில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் கிராண்ட்ஸ்லாம் தொடரான ஆஸ்திரேலியா ஓபன் ஜனவரி 12ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 2 வாரங்கள் தொடர்ச்சியாக நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இந்த தொடருக்கு நேரடியாக தகுதி பெற்றுள்ள வீரர்களின் பட்டியலை ஆஸ்திரேலியா open tennis கூட்டமைப்பு நேற்று வெளியிட்டுள்ளது. இதில் ஆடவர் டென்னிஸ் தரவரிசையில் 98வது இடத்தில் உள்ள இந்திய வீரர் சுமித் நாகல் நேரடியாக தகுதி பெற்றுள்ளார். இவர் ஆஸ்திரேலியா open tennis தொடரில் பங்கேற்பது இது 5வது முறையாகும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.